எல்லா என்னுடைய அன்பு தோழர்கள் தோழிகளுக்கு வணக்கம். எல்லோருக்கும் முதல்ல வந்து இனிய ஒரு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டுன்னா ஜாலியாக இருக்கணும், யாரும் வந்து ஒரு ஒரு சோக நிலைமையிலலாம் இருக்கக்கூடாது. அதனால் எவ்வளோ ஃபன்னாக இதை செலிப்ரேட் பண்ண முடியுமோ இன்றைக்கி புத்தாண்டை செலிப்ரேட் பண்ணுங்கள். வர காலங்கள் இன்னும் கூட நமக்கு வந்து ரொம்ப ஒரு சேலஞ்சிங் டைம் நமக்கு காத்திருக்கு. எஸ்பெஷலி இப்போது லோக்சபா எலெக்ஷன் வர இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எல்லா ஒரு நல்ல உள்ளங்களும் இந்தியா எனும் சிந்தனையை நம்பும் எல்லா உள்ளங்களுக்கும் இது ஒரு ஒரு டெஸ்டிங் டைம் தான். எஸ்பெஷலி இந்த 5 மாநிலங்கள் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் ஒரு தோய்வடைஞ்சதை நான் பார்க்குறேன். தயவுசெய்து அதை தோய்வுலாம் தேவையில்லை. உண்மையும் சொல்லப்போனால் இந்த எலெக்ஷன் வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு எலெக்ஷன் வந்து கிடையாது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, நிறைய பேர் இந்த தோய்வு எதனால் வருதுன்னா, இது வந்து ஏதோ ஒரு பெரும்பான்மை இனத்துவத்துக்கான இந்தியா எனும் சிந்தனைக்கு எதிரான ஒரு மனப்பான்மைக்கு மக்கள்லாம் போயிட்டா மாதிரி ஒரு ஃபீலிங் எல்லாருக்கும் உருவாயிடுச்சு. அதனால் இனிமேல் இந்த இந்தியாவை எப்படி நம்ம காப்பாற்ற போகிறோம், எப்படி அந்த ஒரு ஒரு சமத்துவத்தையும் சந்தோஷத்தையும் நம்ம வந்து நிலைநாட்ட போகிறோன்ற கவலை எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் உண்மைக்கும் சொல்ல போனால் இது அந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் கிடையாது. நான் வந்து ராஜஸ்தானில் கடந்த 3 மாதங்களாக இந்த எலெக்ஷனை வந்து மேற்பார்வையிட்டு வந்தேன். அதனால் எனக்கு வந்து நம்பிக்கையாக நான் ராஜஸ்தானை பற்றி அட்லீஸ்ட் என்னால் சொல்ல முடியும். ராஜஸ்தானில் வந்து மக்கள் வந்து 70 சீட் வந்து ஒரு அவுட் கோயிங் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து வரலாறு. ஆக்சுவலி ராஜஸ்தானில் அந்த மாதிரி நடக்கவே நடக்காது. 20-30 சீட்டு தான் கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் மக்கள் வந்து 70, 69, 70 சீட்டு காங்கிரஸ்க்கு கொடுத்துருக்காங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். இருந்தாலும் கூட இது ஏன் அப்படி ஆச்சு அப்படின்றதுக்கு வந்து எலக்டோரல் ரீசன்ஸ் தான் காரணம். சரியான கேண்டிடேட் செலெக்ஷன் ஆகட்டும், இல்லைன்னா சில எலெக்ஷனை நடத்தின விதமாகட்டும், இதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக இருந்தது. அப்படி இருந்தும் வந்து 39.1% மக்கள் வந்து காங்கிரஸ் ஓட்டளிச்சிருக்காங்க. பிஜேபி வந்து 40.8, பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. 41 புள்ளி சம்திங், பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, மக்கள் வந்து இன்றைக்கி ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் எனக்கு முதல்ல இருந்தே சொன்ன ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அரசாங்கத்துக்கு மேலே எந்த விதமான ஆன்டி இன்கம்பன்சியும் இல்லை. ஆனால் இண்டிவிஜுவல் எம்எல்ஏ மேலேயும் மினிஸ்டர்கள் மேலேயும் மக்கள் கோபமாக இருக்காங்கன்ற ஒரு இன்புட் வந்து முதல்ல இருந்து எல்லா பக்கமும் வந்துட்டு இருந்தது. அப்படி நான் எப்படி சொல்ல போனால், நாங்கள் அப்போ நிறைய எம்எல்ஏஸை மாற்றிருக்கணும். அப்படி மாற்றாமல் விட்டதுடைய ஒரு பலன் தான் அந்த ரிசல்ட்டு.
15 பேர் வந்து 5000க்கும் கம்மியான ஓட்டில் தான் தோற்றுருக்காங்க. சிட்டிங் எம்எல்ஏஸில் வந்து 90 பேரில் 60 பேர் மக்கள் தோற்கடிச்சிருக்காங்க. ஆனால் யாருக்கு அவங்க வாய்ப்பு கொடுத்துருக்காங்க? 200 தொகுதி தான் மொத்தமே. அதில் வந்து 70 பேர் யாருக்கு அவங்க வாய்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, யங்ஸ்டர்ஸு, புதுமுகங்கள், யார் வந்து நல்லா எலெக்ஷன் நடத்தினாலோ நல்லா எதிர்த்து சண்டை போட்டாலோ அவங்க எல்லாரையுமே வந்து ஒரு பெருவாரியான ஒரு மெஜாரிட்டி ஓட் வித்தியாசத்தில் அவங்களாம் ஜெயிச்சிருக்காங்க. சில எக்ஸாம்பிள்ஸ் என்னால் சொல்ல முடியும். அபிஷேக் சௌத்ரின்னு ஒரு பையன் இருந்தான். அவன் NSUIல இருக்கிற ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட். அவனை வந்து லாஸ்ட் மூமெண்ட்டில் தான் நாங்கள் இறக்கணும். யாருக்குன்னா அந்த ராஜ்வர்தன் சிங் ராத்தோருக்கு அகெயின்ஸ்டாக ஜோட்வாடா அப்படின்ற ஒரு கான்ஸ்டுவன்சியில் கடைசி 10 நாளில் தான் அந்த பையனை இறக்கணும். ஆனால் அந்த பையன் வந்து ஆல்மோஸ்ட் 1 லட்சத்துக்கு மேலே ஓட்டு வாங்கிட்டான். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன புதுமுகங்களுக்கு நிறைய மக்கள் வந்து இன்றைக்கி வந்து ரெடியாக இருக்காங்க ஓட் பண்ணுறதுக்கு. மத்திய பிரதேசில் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அதே மாதிரி தான் ஆர்கனைசேஷனல் இஷ்யூஸு. அதே மாதிரி சத்தீஸ்கர்லேயும் சில ட்ரைபல் ஏரியாஸில் சில நடந்த சில தவறுகளால் மட்டுமே தான் இந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. பட் அதை தாண்டி தெலுங்கானாவில் ஒரு ஹிஸ்டாரிக் விக்ட்ரி, எல்லா இடத்துலையும் ஒரு பாசிட்டிவான ஒரு ஃப்ளோ தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து மக்கள் வந்து யாரும் வந்து ஹிந்துத்துவாக்கு அப்படியே செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்றதெல்லாம் எந்த விதமான கவலையும் வேண்டாம். அப்படிப்பட்ட கவலைகள் வந்து ஒரு சில இடங்களில் இருக்கே தவிர பெரும்பான்மையான இந்திய மக்கள் இந்தியா எனும் சிந்தனையை தான் இன்னும் நம்புகிறாங்க. அதுதான் நம்ம வளர்க்கணும். ஓகே, அதுக்கு இன்றைக்கி ஒரு சேலஞ்ச் வந்திருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் நம்ம இறங்கி அதில் வேலை செய்யாத போனால் உங்களுக்கு வந்து அதில் வந்து ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. நிறைய பேருக்கு இந்த இவிஎம்மை பற்றி ஒரு பெரிய டவுட் இருக்குது. இதை பற்றி நான் இன்னொரு வீடியோ சொல்கிறேன். இவிஎம் உண்மையிலே இதில் ஹேக் செய்யப்படுதா இல்லை அதில் வந்து என்ன பிரச்சனை, அதை நம்ம எப்படி அணுகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் இன்னொரு வீடியோவில் பேசுகிறேன். பட் இந்த வீடியோ வந்து நான் போட்டதோடைய காரணம் இதுதான். ரொம்ப நாளாக நான் பேசாத இருந்ததுக்கும் காரணம் இதுதான். நான் வந்து கடந்த 3 மாதங்களாக ராஜஸ்தான் எலெக்ஷனில் ரொம்ப மும்முரமாக அங்கே வார் ரூம் மேனேஜ் பண்ணதுனால என்னால் டைம் கொடுக்க முடியல. பட் இப்போது இந்த லோக்சபா எலெக்ஷனுக்கு நம்ம எல்லாருமே ரெடியாகும். இது வந்து இந்தியா கூட்டணிக்கான ஒரு எலெக்ஷன். இதுக்கு பேரே இந்தியான்னு வச்சதோடைய உண்மை ஆதாரம், அது கூட பேஸே வந்து இது வந்து உண்மையான இந்தியாவின் ஒரு பிரதிபலிப்பு. நீங்கள் உங்களை உண்மையான இந்தியா நீங்கள் நினச்சிங்கன்னா, if you feel you are a real Indian, then you should இந்த தடவை வந்து பொலிட்டிக்கலாக நான் போக மாட்டேன்லாம் யோசிக்காமல், it is a fight for ideology. So நான் இப்படி தான் பார்க்குறேன். நான் வாழ்ந்த இந்தியா வந்து ஒரு அமைதிக்கான ஒரு இந்தியா, ஒரு அழகான ஒரு இந்தியா. அது வந்து நான் எங்கே போனாலும், உலகத்தில் எங்கே போனாலும் என்னுடைய நண்பர்களும் எல்லோரும் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை வந்து நான் பல தடவை கேட்டு நான் வளர்ந்துருக்கேன். நான் வளர்ந்த அந்த சூழ்நிலையை என்னுடைய குழந்தைகளுக்கு கொடுத்து செல்ல வேண்டும். நான் சொத்து பத்து மட்டும் கொடுத்துட்டு போனால் பிரயோஜனம் கிடையாது, இந்த நல்ல அரசியலையும் கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிற எல்லோரும் கூட நீங்கள் இந்த புத்தாண்டில் இந்த லோக்சபா வர ஜென்ரல் எலெக்ஷனில் இந்தியா வெல்ல வேண்டும், இந்தியாக்காக வாக்கு நாம் சேகரிக்க வேண்டும் என்ற ஒரு ரெசல்யூஷனோட நீங்கள் கொண்டாடுங்க. கண்டிப்பாக வரும் காலத்தில் ஒரு அருமையான ரிசல்ட்டை வந்து நம்ம கொண்டு வருவோம். எல்லோருக்கும் நன்றி. இன்னொரு வீடியோ நான் சொன்ன மாதிரி இந்த இவிஎம்மை பற்றி செப்பரேட்டாக போடுறேன், நிறைய பேருக்கு அதில் டவுட் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஒரு வாரத்தில் ஒரு 2-3 வீடியோவாவது உங்களுக்கு இதில் போடுறேன். எலெக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். மறுபடியும் நாம் வந்து இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். Very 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 happy new year. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.